ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நாம நேற்று ஒரு பதிவை பார்த்தோம். அன்னை காட்டி கொடுத்த என்னுடைய குரு அப்படின்னு சொல்லிட்டு சித்தர் யோகாரவி ஐயாவை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் நான் கொடுத்திருந்தேன். அதை தொடர்ந்து அன்னையிடம் நானும் கேட்க, ஐயாவும் யோகாரவி ஐயாவும் ஒரு நூலை கேட்க, பர்சனலா அவரை சார்ந்த ஒரு விஷயங்கள் தனித்த ஒரு நூலும், அவரை சார்ந்த ஆன்மீக வழியில் தொடர்பில் இருக்கின்ற அருளாளர்கள் மற்றும் அவருக்கென்று ஆன்மீகம் சார்ந்த சில நிலைகளையும் அன்னை எடுத்துச் சொல்லுவதாக சொல்லி இருந்தார்கள். அதனுடைய விளக்க நிலைகளை நாம் நூலில் பார்க்க போகிறோம். ஜீவ ஏட்டில் லைவா அப்படியே படிச்சு நம்ம கொடுக்க போறோம். வாங்க, ஜீவநூலை நம்ம கையாண்டு சித்தர் யோகாரவி ஐயா அவர்களுக்கும் அவர்களை சார்ந்த நமக்கும் என்ன பலன் அன்னை உரைக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். ஓம் அகத்தீசாய நம. ஓம் கம் கணபதையே நம. ஓம் சிவாய அகத்தீசாய நம. குருவின் அடிபணிந்து கூடுவோதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். நூலினை பார்ப்போம். ஓம் அகத்தீசாய நம. முருகாசனம். ஆனந்த திருநடன தில்லை ஈசன் அடிதொழுது அன்னையும் அருளும் வாக்கு. மாதவ சித்தி கண்ட சித்தன் யோகா ரவிக்கு மனமுவந்து ஜீவ வாக்கை தாரேன் அன்னை. சிதம்பரத்திலே ஆனந்த திருநடனம் புரிகின்ற நடராஜ பெருமான் திருவடியை வணங்கி அன்னை சக்தி இது ஜீவ வாக்கியத்தை எடுத்து இயம்புகின்றார்கள். மாதவ சித்திகளை கண்ட சித்தராகவே இதுகாலம் வாழுகின்ற யோகாரவிக்கு மனமுவந்து இது ஜீவ வாக்கியத்தை வாக்கை அன்னை சக்தி நான் வழங்குறேன்றாங்க. பாருங்க, யோகா ரவி அப்படின்ற அந்த வார்த்தையே அன்னையே பிரயோகப்படுத்துறாங்க. குருவினுடைய பேரு ரவி அவ்வளவே. ஆனால் அன்னை செல்லமாக பட்டத்தை அளித்து ஒரு பெயரோடு அழைக்கிறது சித்தர் யோகா ரவி. யோகா ரவின்ற அந்த வார்த்தையை பிரயோகப்படுத்துறாங்க. இதெல்லாம் ஒரு சூட்சமும், இதெல்லாம் வந்து ஒரு அருள் தன்மை, அருள் நிலை, இதெல்லாம் அனுபவிக்க வேண்டும்.
அன்னையும் உனை கலியுக ஞானி என்பேன், அனைத்து சித்திகளும் வளங்களும் காண ஆசி. மண்ணுலகில் பல மாற்றம் செய்திட வந்த மாபெரும் தவசியப்பா கருவியப்பா நீ. என்ன இதுல சொல்றாங்க அப்படின்னாக்கா, கலியுக ஞானின்ட்டு அறிவிக்கிறாங்க. அனைத்து சித்திகளும் வளங்களும் இதுகாலம் பெற்று தேர ஆசி அப்படின்றாங்க. இந்த பூமியில பல மாற்றங்கள் செய்திட வந்த மாபெரும் தவசி ஒரு கருவி அப்படின்ட்டு அன்னை ஜீவ எட்டுல வாக்காக வெளிப்படுத்துறாங்க. நீதானும் செய்திடும் நித்திய ஜபதபங்கள் நின்னையும் நின் குடியையும் உன்னை சார்ந்தோரையும் தட்டாது காக்கும் இது அன்னை வாக்கு. தரணிதனில் சுபகிருது தேல் திங்கள் நூலினை தாரேன். என்ன சொல்றாங்க? ஐயா செய்து கொண்டிருக்கின்ற நித்திய ஜபதபங்கள் சிறப்பு. அந்த ஜபதபங்கள் நின்னை காப்பதோடு நின் குடியை காப்பதோடு உன்னை சார்ந்தோரையும் காக்குமப்பா என்று அன்னை சொல்லுகிறார்கள். தட்டாது காக்கும், இது அன்னை என்னுடைய வாக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த வாக்கியத்தை எப்ப படிக்கிறாங்கன்னாக்கா, சுபகிருது தேல் திங்கள் இந்த நூலை நான் தரேன், சுபகிருது ஆண்டு கார்த்திகை மாதம் இதை நான் எடுத்து சொல்றேன் அப்படின்னு அன்னை சொல்றாங்க. தாரேன் இருவான் மூன்று திகதி காரி வாரம் சூட்சும நூலை தரணிதனில் அன்னை யானும் இதுகால் கட்டளையிட்டேன் அனைத்து சக்திகளும் அருள் புரிய கலியுக மக்கள் வினை தீர இயக்குவோம். என்ன சொல்ல வராங்கன்னாக்கா, சுபகிருது கார்த்திகை இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமையில இந்த சூட்சும நூலை நான் உலகோருக்கு எடுத்து சொல்றேன். இந்த பூமியில இதுகாலம் இதை எடுத்து சொல்றேன். நான் முதல்ல கட்டளை இடுறேன். எதுக்கு? அனைத்து சக்திகளும் உமக்கு அருள் புரிய, உலகத்தில் உள்ள அனைத்து சக்திகளும் ஐயாவுக்கு அருள் புரிய கட்டளையிடுகிறார்கள். இந்த கலியுக மக்களினுடைய வினை தீர நாங்க இயக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க.
இயக்குவோம் உன்னையும் உனை அண்டியவரையும், இயற்கையும் உனக்கு சாதகமாய் மாறிட ஆசி. உலகோருக்கும் உனை குருவாக ஏற்று உத்தமமாய் ஒப்புக்கொண்டு தீட்சை அடைய ஆசி. உலகோரும் உனை குருவாக ஏற்று உத்தமமாய் ஒப்புக்கொண்டு தீட்சை அடைய ஆசி. என்ன இதுல சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஐயாவை இயக்குவதோடு ஐயாவோடு தொடர்பு கொள்கின்றவர்களையும் நாங்க இயக்குவோம். இயற்கை இறை சக்தி, இயற்கை சக்தி ஐயாவுக்கு சாதகமாக இயங்கிட நாங்க இப்ப ஆசீர்வாதம் தரோம். உலக மக்கள் உங்களை குருவாக ஏற்று உத்தமமாக ஒப்புக்கொண்டு தீட்சையை பெற்றுக்கொள்ளவும் ஆசீர்வாதம் தருகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆசிதனை இன்று நாள் வரமாய்த்தாரேன், அண்டும் அனைவரையும் சைவ நெறி மீறா சித்தர் பூஜை சக்தி பூஜை செய்திடக் கூறு, ஜெகத்திலே கடமை தவறிடா நிற்க கூறு. என்ன இதுல சொல்றாங்க அன்னை அப்படின்னாக்கா, இன்று நான் இந்த ஆசீர்வாதத்தை வரமாக தருகின்றேன். உன்னை அண்டியோர்கள் அனைவரையும் சைவ நெறி மீறாம நிக்க சொல்லு, சித்தர்கள் பூஜை செய்ய சொல்லு, சக்தி பூஜை காளியன் பூஜை செய்திடக் கூறு, கடமை தவறா நிற்க கூறு. இது அத்தனையும் செய்தாலும் குடும்ப வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு வரக்கூடாது. மேலும் அவர்களை சார்ந்த எல்லா நிலைகளிலும் கடமையை சரிவர ஆற்ற வேண்டிய கடமையை தட்டாது எடுத்து கூறு அப்படின்னு சொல்றாங்க. கூறிடப்பா தானமும் நித்திய ஜபமும் இயற்ற குருவின் பார்வைப்பட காண வரும் குடியவருக்கு உண்டாகும் பல உயர்வு வளம் உயிர் பாதுகாப்புடன் ஞான உயர்நிலை கிட்டும். பாலகனே, உன்னை நாடி வருகின்ற மக்களுக்கு தானம் செய்ய, நித்திய ஜபதபம் தொடர்ந்து செய்யின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. குருவாக மாறி நிற்கின்ற உன்னுடைய பார்வை பட உன்னை காண வருபவர்கள் குடியவர்களாக இருந்தாலும் தனித்தவர்களாக இருந்தாலும் பல உயர்வுகள், வளம், உயிர் பாதுகாப்பு, ஞானத்தில் உயர்நிலை எல்லாமும் கிட்டும் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டும் உன் தொண்டர்கள் சீடர்களுக்கும் கலியுக கொடுமையிலிருந்து மீளுவர் உறுதி. உந்தனின் சீடன் என்று சொல்லுபவர்கள் உலகில் சூட்சும ஆசி பெறுவர் உறுதி. உன் தொண்டர்கள் உன் சீடர்கள் எல்லோருக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும். கலியுக கொடுமையிலிருந்து உன்னை குருவாக ஏற்பவர்கள் மீண்டு வருவார்கள். பாலகனே, உன்னுடைய சீடன் என்று எவரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு உன்னுடைய சூட்சும சக்தியும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். இது அன்னையின் வாக்கு, இது உறுதியாக நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உறுதிபட உன் வழி வரும் மக்களுக்கு உந்தன் குரு பரம்பரையே காவலுக்கு நிற்கும். உனையணுகி தீட்சை ஏற்கும் மக்களுக்கு உயர்வு தேட்டு தனம் கிட்டும். பாலகனே, உன் வழி யாரெல்லாம் வராங்களோ உன்னை சார்ந்த குரு பரம்பரை அனைவரும் காவலுக்கு வந்து நிற்பாங்க. உன்னை அணுகி தீட்சை ஏற்றுக்கொண்டால் உயர்வுகள் கிடைக்கும், வேலை பணி சம்பந்தமான உயர்வுகள் வந்து சேரும், பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் பலமாக வந்து சேரும் அப்படின்ட்டு அன்னை சொல்கிறார்கள். கிட்டும் மேலவர் உறவு பலமாய் குரு உன் அருளால் ஆயுள் ஆரோக்கியம் குடும்ப நலம் ஞானம் இவை பெறுவர். குருவருள் குரு உன் குடில் வருவர் கருமம் தீரும். இதுல என்ன வாக்கியத்தை சொல்றாங்க அப்படின்னாக்கா, பாலகனே, உன்னை அண்டி வருபவர்கள் அனைவருக்கும் மேலவர்களுடைய உறவு பலமாக கிடைக்கும். உன்னுடைய அருள் அவர்களுக்கு கிடைத்தால் ஆயுள் பலம் அதிகரிக்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், குடும்ப நலம் பெறுவார்கள், ஞானம் இவற்றை அடைவார்கள். பாலகனே, நீ வாழுகின்ற வீட்டிற்கு குடிலுக்கு வருபவர்களுடைய கருமமே தீரும், பல பிறவி கருமங்கள் குற்றங்கள் தீரும் அப்படின்னு அன்னை சொல்றாங்க. மேலும் தீரும் பல பிறவி சாபபாப தோஷம் தொடர்ந்து உனை கண்டு பின்தொடர பற்று நீங்கி பரமானந்தமும் அடைவர், பரிபூரண ஞானமும் கண்டடைவர் அருளாசி முற்றே சுபம். உன்னை காண வருபவர்கள், உன் குடிலுக்கு வருபவர்களினுடைய கர்மவினைகள், சாபபாப தோஷங்கள், மூவினை குற்றங்கள் எல்லாம் தீரும் சொல்றாங்க. தொடர்ந்து ஒரு தடவை உன்னை கண்டு தொடர்ந்து பிறகு பிறகு பல தடவை உன்னை காண வருபவர்களுக்கு பற்றுகள் நீங்கும். பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், இதுதான் பற்று. இதுல இருக்கிற அந்த பற்று எல்லாம் நீங்கிடும், பரமானந்த நிலை கிடைக்குமா. அப்புறம் என்னம்மா, பரிபூரண ஞானம் பெற்று வாழுவார்கள், அருள் ஆசி முற்றே சுபம் என்று சொல்லி இந்த ஜீவ விளக்கத்தை நிறைவு செய்து கொள்கின்றார்கள் அன்னை. ஆசான் குறிப்புகளாக இது நூலை கேட்கின்ற சித்தன் யோகாரவி அவர்களுடைய அருள் வழியில் இயங்குகின்ற சீடர்கள் அனைவருக்கும் நல்லதொரு அனுகிரக ஆசி வரங்கள் இதுகாலம் காளியன் சுரூபத்திலிருந்தும் நல்லதொரு உயர் காப்பாக விளங்குகின்ற முருகப்பெருமானின் அருள் தன்மையும் சூட்சுமத்தில் இருந்து நல் வழிகளை வரங்களை வழங்கும். குறிப்பாக இது நூலினை கேட்கப் போகும் கணபதி வழிபாட்டிலுள்ள ஒரு பாலகனுடைய ஆலயம் சார்ந்து அற்புத அதிசயங்கள் பலமாக நடந்து நிற்கும். ஒரு பெண் சீடர் ஷிரடி சாயிநாதரின் வழியில் உள்ள மகள்தனுடைய குடும்ப உயர்வுகள், பொருளாதார உயர்வுகள் மேலதாக வந்து நிற்கும். இது நூலினை கேட்கின்ற அனைத்து அருளாளர்களும் இது ஜீவ ஏட்டை கேட்டு முடித்ததற்கு பின்பாக அவர்கள் இல்லமதனில் அமர்ந்து, வடதிசை நோக்கி அமர்ந்து, குறிப்பாக சித்தர் யோகா ரவி அளித்த முருகப்பெருமானின் மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை ஜபம் செய்துவிட்டு ஒரு குவளை நீரை வைத்து அந்த நீரிலே தனது வலது கை மோதிர விரலால், இந்த விரலால், இந்த விரல்ல நீரிலே பிரணவ மந்திரம் எழுதி ஓம் அப்படின்னு எழுதிட்டு திருநீறு இட்டு அந்த மந்திர சக்தி அதில் பிரயோகப்பட வேண்டும் என்று வேண்டி அதை உள்ளுக்கு அருந்தி உறங்கச் செல்ல சித்தர்கள் சூட்சம சூட்சா சக்தி, அன்னை காளி என்னுடைய அருள் சக்தி, முருகப்பெருமானின் காப்பு சக்தி பரிபூரணமாக தேகத்தில் உச்சந்தலை முதல் பாதம் வரை இறங்கி அருளாக நிற்கும். இது சர்வசத்தியம் என்று சொல்லி இது ஆசான் குறிப்பையும் அன்னை ஆதிசக்தியாகிய யாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். ஓம் சிவய வசி. ஓம் அகத்தீசாயனம். நன்றி. நான் உங்கள் விஜயகுமார். ஓம் அகத்தீசாயனம்.